வணக்கம். மற்றொரு உண்மை நலச நிகழ்ச்சியோடு இணைந்திருக்கின்றோம். நாளுக்கு நாள் செம்மணியினுடைய நகர்வுகள் சற்று பயத்தையும் நடுக்கத்தையும் உண்டு பண்ணுகின்ற வகையிலான நகர்வுகளாக இருக்கிறது. ஏனென்றால் அந்த chemmani மனித புதைகுழியிலிருந்து குழந்தைகளுடைய எம்புக்கூடு தொகுதிகள் என்பது நாளுக்கு நாள் அதிகரித்துக் கொண்டிருக்கிறது. இவை சார்ந்து நாம் பார்க்கின்ற பொழுது chemmani அகழ்வு பணிகள் தொடர்பில் அகழ்ந்தெடுக்கப்பட்ட ஆடைகள் மற்றும் ஏனைய ஆதாரங்கள் பொதுமக்கள் பார்வைகளிட்டு அடையாளம் காட்டும் நடவடிக்கைகளுக்கு யாழ் நீதவான் நீதிமன்றம் புதிய ஒழுங்கு விதிகளை வெளியிட்டிருக்கிறது. யாழ்ப்பாணம் ஏ ஒன்பது வீதிக்கு அருகில் உள்ள chemmani பகுதியில் அமைந்திருக்கக்கூடிய அரியாலை சிந்துபாத்தி இந்து மயானத்தில் நடைபெறும் மனித புதைகுழி அகழ்வு பணிகள் தொடர்பாக அகழ்வின் போது கண்டெடுக்கப்படும் உடைகள் மற்றும் பிற பொருட்களை பொதுமக்களுக்கு காண்பித்து தொடர்ச்சியாக நீதிமன்ற கட்டளையை வெளியிட்டிருக்கின்றது நேற்று நாளில். இந்த கட்டளையின் அடிப்படையில் எதிர்வருகின்ற இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஆகஸ்ட் ஐந்தாம் தேதி, அதாவது நாளைய தினம் பிற்பகல் ஒன்று முப்பது முதல் ஐந்து மணி வரை பொதுமக்கள் குறித்த இடத்துல பொருட்களை பார்வையிடுவதற்கு அங்கு அனுமதிக்கப்படுகிறார்கள். மேற்படி அவர்கள் ஒழுங்கு விதிமுறைகள் என்பது அவர்களால் வழங்கப்பட்டிருக்கிறது. ஒரு நீதிமன்றத்தின் நடவடிக்கைக்குரிய நடவடிக்கையாக காணப்படுவதனால நீதிமன்ற நடவடிக்கைக்குரிய கண்ணியம் அந்த நடவடிக்கையில் பங்கேற்கும் நபர்களால் பேணப்பட வேண்டும் என்ற விடயத்தை அவர்கள் முதலாவதாக அறிவுறுத்தியிருக்கின்றார்கள். இரண்டாவது, காணாமல் போன நபர்கள் தொடர்பில் முறைப்பாடுகள் செய்த உறவினருக்கே முன்னுரிமை அளிக்கப்படும். அவர்கள் தங்களுடைய உறவுகளால் காணாமல் போனதை உறுதிப்படுத்தக்கூடிய ஆவணம் ஒன்றை சமர்ப்பிப்பது விரும்பத்தக்கது. ஏனைய நபர்களை அனுமதிப்பது தொடர்பில் முற்படுத்தப்படும் தரவுகளின் அடிப்படையில் தான் அங்கு தீர்மானிக்கப்படும் என்ற விடயம் சொல்லப்பட்டிருக்கிறது. மூன்றாவது விடயம், பங்கு பெற்றும் நபர்களது பெயர், அடையாள அட்டை இலக்கம் அல்லாட்டி கடவுச்சீட்டு இலக்கம் அல்லது சாரதி அனுமதி பத்திர இலக்கம் என்பன முகவரி அதோடு சேர்ந்து நீதிமன்ற உத்தியோகத்தர்களால் இவ்வாறான பதிவுகள் வந்து பதிவு செய்யப்படும் என்ற விடயம் அங்கு சொல்லப்பட்டிருக்கிறது. நான்காவது விடயம், இருபத்தி ஓரு வயதிற்கு மேற்பட்ட நபர்கள் மாத்திரம்தான் இந்த நடவடிக்கையில பங்கு பெற்ற அனுமதிக்கப்படுவார்கள் என்று ஆரம்பத்தில் சொல்லப்பட்டது. ஐந்தாவது விடயம், பங்கு பெற்ற நபர்கள் மேற்படி நீதிமன்ற நடவடிக்கையோ அல்லது காண்பிக்கப்படும் பொருட்களையோ ஒளி ஒளிப்பதிவு செய்யவும் எந்த ஒரு இலத்திரனிய உபகரணங்களை எடுத்து வரவும் அங்கு தடை விதிக்கப்பட்டிருக்கிறது. ஆறாவது விடயம், பங்கு பெற்றும் காணாமல் போன உறவினர்களின் உறவினர்கள் சட்டத்தரணி ஒருவரோடு தோன்றவும் நீதிமன்றம் அங்கு அனுமதி வழங்கியிருக்கிறது. ஏழாவதான விஷயம், காண்பிக்கப்படும் சான்று பொருட்களை தொடவோ அல்லது கையாளவோ அனுமதிக்கப்பட மாட்டாது. எட்டாவது, மேற்படி நடவடிக்கை நீதிமன்றத்தினால் நடவடிக்கையாக காணப்படுவதனால இந்த நடவடிக்கைகளை ஒளிப்பதிவு செய்வது தடை செய்யப்படுகிறது. ஆகவே இந்த நடவடிக்கை நடைபெறும் வேளையில அரியாலை சிந்துபாத்தி இந்து மயான வளாகத்துக்குள் ஊடகவியலாளர்கள் எவரும் ஒளிப்பதிவு செய்ய அனுமதிக்கப்பட மாட்டார்கள் என்ற விடயம் அங்கு சொல்லப்பட்டிருக்கிறது. ஆகவே ஒழுங்கு விதிமுறைகளை மீறும் நபர்களுக்கு எதிராக நீதிமன்றத்தினால் உரிய சட்ட ஏற்பாடுகளுக்கு அமைய நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்படும் என யாழ் நீதவான் நீதிமன்ற நீதிபதி ஏ ஏ ஆனந்தராஜா கட்டளை பிறப்பித்திருக்கிறார். உண்மையில் இவ்வாறான விதிமுறைகள் இங்கு வழங்கப்பட்டிருக்கிறது. நீதிமன்றத்தின் செயற்பாடாக இது காணப்படுகின்ற நிலையில் அங்கு கண்ணியம் பேணப்பட வேண்டிய தேவை இருக்கிறது. அமைதியான முறையில் அங்கு நாம் இருக்கக்கூடிய நம்மளுடைய உறவுகளாக இருக்குமா என்பதை ஆதாரப்படுத்துகின்ற இல்லாட்டி அது சார்ந்தான ஒரு உறுதிப்பாட்டை சொல்லுகின்ற நிலைப்பாட்டுக்கு தான் இந்த இவ்வாறான சான்று பொருட்கள் வந்து காட்சிப்படுத்தப்பட்டிருக்கிறது. ஆகவே அனைவரும் அங்கு செல்லுகின்ற பொழுது நீதிமன்றத்தினால் வழங்கப்பட்டிருக்கின்ற அந்த நடைமுறைகளுக்கு அமைய அமைதியான முறையில கண்ணியம் பேணப்பட்டவர்களாக அந்த இடத்திலிருந்து சரியான நகர்வுகளாக மேற்கொள்ளப்பட வேண்டிய ஒரு தேவை இருக்கிறது. இதையும் தாண்டி அங்கே ஏதாவது குழப்ப நிலைகள் உண்டு பண்ணுமாக இருந்தால், அமைதியின்மை ஏற்படுமாக இருந்தால் நீதிமன்றம் தன்னுடைய கடமையை செய்யும். சட்டம் அவர்கள் மீது பாயம். காவல்துறையினர், இராணுவத்தினர் என்பவர்கள் அங்கு சோதனை நடவடிக்கைகளில் ஈடுபடுவார்கள். ஆகவே இவ்வாறான செயற்பாடுகள் இருந்தால் அங்கு சட்டம் தன்னுடைய கடமைகளை செய்யும் என்ற விடயமும் அவர்கள் மீதான சட்ட நடவடிக்கை எடுப்பதற்கான அனைத்து விதமான உத்தரவுகளும் அங்கு வழங்கப்பட்டிருக்கின்றது என்பது விடயத்தையே நாங்கள் உங்களுக்கு ஞாபகப்படுத்தக்கூடியதாக இருக்கிறது. சரி, இதுவாறு இருக்கின்ற பொழுது நாளைய தினம் ஒன்று முப்பதிலிருந்து மாலை ஐந்து மணி வரை இந்த நடவடிக்கை இடம்பெற இருக்கிறது. அங்கு காணாமல் போனோர் தொடர்பிலான புகார்கள் இல்லாட்டி அறிக்கைகள் ஏதாவது ஒரு விடயம் ஆவணம் நாங்கள் சமர்ப்பிப்போமாக இருந்தால், சமர்ப்பித்திருந்தால் அதனுடைய நகர்வுகள் சார்ந்து கட்டாயமாக செல்ல வேண்டிய தேவை இருக்கிறது. அந்தந்த நபர்கள் செல்வார்கள் என்ற நம்பிக்கை எங்களுக்கும் இருக்கின்றது. அதனு அதனுடைய நடவடிக்கைகள் முன்னெடுக்கப்பட்டிருக்கிறது. சரி, இது இருக்க அரியாலையில் கண்டெடுக்கப்பட்ட மனித புதைகுழி பகுதியில் இன்றைய தினம் ஸ்கேன் பரிசோதனை செய்யப்பட்டுள்ளதாக தெரிவித்திருந்தார்கள். யாழ் chemmani புதைகுழிகளில் இன்று வரை நூற்றி முப்பது மனித எலும்புக்கூடுகள் கண்டுபிடிக்கப்பட்டிருக்கிறது. நூற்றி இருபது எலும்புக்கூடுகள் புதைகுழியிலிருந்து அகழ்ந்தெடுக்கப்பட்டிருக்கின்றன. இந்த புதைகுழிகளின் அருகே வேறு மனித எலும்பு குழிகள் இருக்கின்றனவா என்பது ஆராய ஸ்கேன் பரிசோதனை மேற்கொள்ளப்படுகின்றது. இந்த நிலையில் இலங்கை மனித உரிமைகள் ஆணைக்குழு இன்றைய தினம் யாழ்ப்பாணம் chemmani சிந்துபாத்தி மனித புதைக்குழி பகுதியை பார்வையிட இருக்கின்றது என்ற விடயம் சொல்லப்பட்டிருக்கிறது. இலங்கை மனித உரிமைகள் ஆணைக்குழுவின் யாழ்ப்பாண மாவட்ட பிராந்திய பணிப்பாளர் கனகராஜ் இதனை சொல்லியிருக்கிறார். இலங்கை மனித உரிமைகள் ஆணைக்குழுவின் மூன்று ஆணையாளர்கள் மற்றும் இரண்டு பணிப்பாளர்களுடன் யாழ்ப்பாண பிராந்திய அலுவலர்கள் அடங்கிய குழுவினர் இந்த பிரதேசத்துக்கு விஜயம் மேற்கொள்ள உள்ளதாக அவர் குறிப்பிட்டுள்ளார். அத்தோடு chemmani சிந்துபாத்தி மனித புதைகுழியின் அகழ்வு பணிகள் இன்றும் தொடர்ச்சியாக முன்னெடுக்கப்பட்டுக் கொண்டிருக்கிறது என்ற விடயத்தை நாம் இங்கு பதிவு செய்யக்கூடியதாக இருக்கிறது. இவற்றை எல்லாத்தையும் விட யாழ்ப்பாணம் chemmani சிந்துபாத்தி மனித புதைக்குழியிலிருந்து தொடர்ச்சியாக நூற்றுக்கணக்கான மனித எலும்புக்கூடுகள் அடையாளம் காணப்பட்டு வரும் காணப்பட்டு வருகின்ற இந்த நிலையில அந்த பகுதியை ஸ்கேன் செய்வதற்கான தீர்மானம் எடுக்கப்பட்டிருக்கிறது. ஆகவே இம்மாதம் மூன்று மற்றும் நான்காம் தேதியில் அந்த பகுதியில் ஸ்கேன் செய்வதற்கான தீர்மானம் மேற்கொள்ளப்பட்டிருந்தது. அதாவது இன்றைய தினமும் நேற்றைய தினமும் அதுக்கான தீர்மானத்தை எடுத்திருந்தார்கள். குறித்த பகுதியில் மனித எலும்புக்கூடு தொகுதிகள் காணப்படுகின்றன என்பதை உறுதி செய்வதற்கு என்ற விடயத்தை நான் உங்களோடு ஆரம்பத்திலேயே பகிர்ந்திருக்கிறேன். ஜெயவர்த்தனபுர பல்கலைக்கழகத்தின் ஸ்கேன் இயந்திரத்தின் ஊடாக குறித்த பகுதியை ஸ்கேன் செய்வதற்கு தீர்மானம் கொண்டு வரப்பட்டுள்ளதாக சட்டத்தரணி ரனிதா ஞானராஜா வந்து இந்த விடயத்தை சொல்லியிருக்கிறார். இந்த இடத்தை ஸ்கேன் செய்வதற்கான முறைக்கு செல்வதற்கு ஏற்கனவே திட்டமிடப்பட்டிருக்கு. திட்டமிட்ட வகையில பாதுகாப்பு அமைச்சினால விடுக்கப்பட்டிருக்கின்ற அனுமதிக்கு கருவியை பயன்படுத்த அனுமதிக்காத சந்தர்ப்பத்தினால் ஸ்ரீ ஜெயவர்த்தனபுர பல்கலைக்கழகத்தின் தொழில்நுட்ப பிரிவின் உதவியோடு இன்றைய தினம் அதே வகையான ஸ்கேன் கருவியை கொண்டு அந்த பிரதேசம் ஸ்கேன் செய்வதற்கு திட்டமிடப்பட்டிருக்கிறது. எனவே ரணிதா இந்த விடயத்தை சொல்லியிருந்தார். ஆகவே இதுவரை நூற்றி முப்பது மனித எலும்புக்கூடு தொகுதிகள் அடையாளம் காணப்பட்டு நூற்றி இருபது மனித எலும்புக்கூடுகள் அகடி அகழ்ந்தெடுக்கப்பட்டிருக்கின்றது என்ப விடயத்தை நாங்கள் பதிவு செய்யக்கூடியதாக இருக்கிறது. ஆகவே எலும்புக்கூடுகள் நீதிமன்ற உத்தரவுக்கு அமைய சட்ட மருத்துவ அதிகாரியின் கண்காணிப்பில் அவை யாழ்ப்பாண பல்கலைக்கழகத்தில் பாதுகாப்பாக வைக்கப்பட்டிருக்கிறது. மனித புதைக்குழியிலிருந்து காட்சிப்படுத்தப்பட்ட அல்லது கண்டெடுக்கப்பட்ட அந்த சாட்சி பொருட்கள் வழக்கு எண்களின் அடிப்படையில் நீதிமன்ற காவலில் வைக்கப்பட்டுள்ளதாகவும் அங்கு சொல்லப்பட்டிருக்கிறது. அதேவேளை குறித்த பகுதியிலிருந்து தொடர்ச்சியாக குழந்தைகளின் மனித எலும்புக்கூடு தொகுதிகளும் கண்டெடுக்கப்பட்டு வருகின்றன. அண்மையில் குறித்த பகுதியில் மேற்கொள்ளப்பட்ட அகழ்வு பணிகளின் போது பெரிய நபரொருவரின் எலும்புக்கூடு ஒன்றை சிறிய குழந்தை ஒன்று எலும்புக்கூடு கட்டி அணைத்தபடியான எலும்புக்கூடுகள் கண்டெடுக்கப்பட்டுள்ளதாக வழக்க வழக்கறிஞர் ரணிதா ஞானசேகர சொல்கிறார். ஒரு பெரிய எலும்பு தொகுதியோடு ஒரு சிறிய எலும்பு குல அதாவது சிறிய குழந்தையினுடைய எலும்பு தொகுதி அது சுத்தப்படுத்தப்பட்டு அடையாளப்படுத்தப்பட்டு முழுமையாக அகழ்ந்தெடுக்கப்பட்டுள்ளது என்ற விடயம் அங்கு சொல்லப்பட்டிருக்கிறது. குறித்த புதைக்குழியிலிருந்து சிறார்களுடையது என சந்தேகப்படும் பால் போத்தல், புத்தகப்பை, பொம்மைகள், பாதணி, ஆடைகள் உள்ளிட்ட பொருட்களை அகழ்வாளர்கள் கண்டெடுத்திருக்கிறார்கள். குறிப்பாக போர் இடம்பெற்ற காலப்பகுதியில் தமது பெற்றோருடன் இராணுவத்தினுடன் சரணடைந்த இருபத்தி ஒன்பது குழந்தைகள் காணாமலாக்கப்பட்டுள்ளதாக வடக்கு கிழக்கு வலிந்து காணாமலாக்கப்பட்டோர் சங்கத்தின் பொதுச் செயலாளர் லீலாதேவி ஆனந்த நடராஜா அண்மையில் சொல்லியிருந்த ஒரு விடயம். காணாமலாக்கப்பட்டதாக கூறப்படும் சிறார்கள் இவ்வாறு கொலை செய்யப்பட்டு புதைக்கப்பட்டிருக்கலாம் என அவர் வெளிப்படுத்தியிருக்கிறார். எனினும் இவ்வாறான அடிப்படையற்ற குற்றச்சாட்டுகளை இராணுவம் முழுமையாக நிராகரிப்பதாக இலங்கை இராணுவ ஊடக பேச்சாளர் பிரிகேடியர் வருணகமகே இந்த விடயத்தை பதிவு செய்திருப்பதை நாங்கள் பார்க்கக்கூடியதாக இருக்கிறது. திருகோணமலை சம்பூர் பகுதியில் மனித எச்சங்கள் கண்டெடுக்கப்பட்ட பகுதியானது ஒரு மயான பூமி என்ற கூற்றை ஆதரிக்க போதுமான ஆதாரங்கள் கிடையாது என தொல்பொருள் திணைக்களம் நீதிமன்றத்துக்கு அறிவித்திருக்கு. இந்த இடத்தில் கண்டுபிடிக்கப்பட்ட மனித எச்சங்கள் உரிமையாளர்கள் உயிரிழந்தமைக்கான காரணங்களை கண்டறிவதற்கான காரணத்தை கண்டறிய மேலும் ஆழமான ஆய்வுகள் நடத்தப்பட வேண்டும் என சட்ட மருத்துவ அதிகாரி நீதிமன்றத்துக்கு அறிவித்திருக்கிறார். திருகோணமலை சம்பூர் கடற்படை அருகில கன்னிவெடி அகற்றும் பணிகளில் ஈடுபட்டிருந்த பிரித்தானியாவை தளமாக கொண்ட நிறுவனத்தினால் இந்த எச்சங்கள் கண்டெடுக்கப்பட்டிருக்கின்ற விடயமும் இங்கே இருக்கின்ற பொழுது பாதுகாப்பு பிரிவுக்கு அறிவிக்கப்பட்டதை தொடர்ந்து இந்த விடயம் நீதிமன்றத்தின் விசாரணைக்கு சென்றிருக்கிறது. ஆகவே இந்த நிலையில் குறித்த மனித எச்சங்கள் குறித்து நீதிமன்றத்துக்கு அறிக்கை ஒன்றை சமர்ப்பிக்குமாறு மூதூர் நீதவான் சட்ட மருத்துவ அதிகாரிகளுக்கு உத்தரவு பிறப்பித்திருப்பதை நாங்கள் அவதானிக்கின்றோம். சட்ட மருத்துவ அதிகாரிகள் கடந்த முப்பதாம் தேதி இந்த விடயம் தொடர்பில் நீதிமன்றத்துக்கு விடயங்களை அறிவித்திருந்தனர். மருந்த எலும்பு கூடுகள் கண்டெடுக்கப்பட்ட இடத்துல புதைக்குழி இருந்ததா அல்லது அது தொல்லியல் திணைக்களத்துக்கு சொந்தமான காணி என்பது தொடர்பில் துல்லியமாக உறுதிப்படுத்தப்படுவதற்கான எந்த ஆதாரங்களும் கிடையாது என நீதிமன்றம் அறிவித்திருக்குது. இந்த மனித எலும்பு கூட்டு எச்சங்கள் மிக நீண்ட காலத்துக்கு உட்பட்டவையாக இருக்கலாம் என திருகோணமலை சட்ட மருத்துவ அதிகாரி நீதிமன்றத்துக்கு அறிவித்திருக்கிறார். அதோடு இந்த மனித எச்சங்கள் தொடர்ச்சியாக சரியான தகவல்களை அறிந்து கொள்ள ஆய்வுகளை மேற்கொள்ள வேண்டும் என்ற விடயமும் அங்கு முன்வைக்கப்பட்டிருக்கின்றது. எதிர்வருகின்ற ஆறாம் தேதி நீதிமன்ற விசாரணைகள் நடத்த இருக்கிறது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறாம் ஆண்டு இலங்கை இராணுவத்தினால பொதுமக்கள் படுகொலை செய்யப்பட்டதாக கூறப்படும் இடத்தில் அமைக்கப்பட்டுள்ள நினைவு தூபியை அண்மித்த பகுதியிலிருந்தே இந்த மனித எச்சங்கள் அடையாளம் காணப்பட்டிருக்கின்றது என்ற விடயத்தை நாங்கள் இங்கு பதிவு செய்யக்கூடியதாக இருக்கிறது. ஆகவே தொடர்ச்சியாக செம்மணியினுடைய நகர்வுகள் பல அதிரடியான திருப்பங்களோடு பல அதிரடியான விசாரணைகளை முன் நோக்கி கொண்டு சென்றிருக்கிறது. நாளைய தினம் சான்று பொருட்களை பார்வையிடுவதற்காக செல்லப்போகின்றோம். இன்றைய தினம் ஸ்கேன் முறையிலான அந்த திட்டம் முன்னெடுக்கப்படுகிறது. ஆகவே பொறுத்திருந்து பார்ப்போம் இதனுடைய நகர்வுகள் எப்படி நகருகின்றது என்பதை. மற்றும் ஒரு உண்மை நிகழ்ச்சியில் சந்திப்போம். வணக்கம்.